அம்மாக்கு கொஞ்சம் டிவி போட்டு விடுமா. அம்மா போம்மா, வேற வேலையே இல்லை உனக்கு, எப்போ பார்த்தாலும் டிவி டிவி டிவி. ஃபோனில் எவ்வளோ விஷயம் இருக்கு தெரியுமாம்மா? டிவி டிவின்னு போம்மா, நீயே போட்டுக்கோ, எனக்கு டைம் இல்லை போம்மா. போட மாட்டியா? போட மாட்டே? ம், இருக்கட்டும். இல்லை, 10 மாதம் உன்னை சுமந்து பெற்றதுக்கு ஒரு எரும மாடை வாங்கி வச்சிருக்கலாம். போட மாட்டே? போட மாட்டியா? டிவி போட மாட்டியா? டிவி போட மாட்டியா? சரி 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 சரி, ஆரம்பிக்காத. டிவி தானே போடணும், நான் போடுறேன் நான் போடுறேன். 96% இருக்கா? மா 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 96% இருக்குமா? என் ஃபோனில் 2% தான் சார்ஜ் இருக்கு. என் ஃபோன் போட்டுக்கிறேம்மா. அதான் 4% இல்லைல்ல, 4% வர இருக்கும், ஃபுல்லாக சார்ஜ் போடு. அந்த நேரம் பார்த்து உங்கள் அப்பா ஃபோன் பண்ணிட்டா, இல்லை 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 உங்கள் சித்தி ஃபோன் பண்ணிட்டா, இல்லை எங்கள் அம்மா ஃபோன் பண்ணிட்டா, யாருன்னா பண்ணுவாங்க. நீ ஃபுல்லாக சார்ஜ் போடு, நான் வெளியே போகிற வேலைலாம் இருக்குது, எனக்கு ஃபோனில் ஃபுல்லாக சார்ஜ் இருக்கணும். 4% எல்லாம் ஆஃப் ஆகிடும். போடு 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 போடு, சார்ஜ் போடு, 100 100 வரணும், நீ சார்ஜ் போடு. நான் என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிட்டு சாயங்காலத்துக்குள்ளே ஓடி வந்துடுறேம்மா. யார் வீட்டுக்கு போகிற? எதுக்கு போகிற? ஏன் போகிற? எப்போ வருவ? அப்பா கிட்ட சொல்லிட்டியா? நான் ஒன்றும் உனக்கு பெர்மிஷனே கொடுக்கலையே. அப்பா கொடுத்துட்டாரா? ஃபோன் பண்ணு அப்பாக்கு, இப்போ ஃபோன் பண்ணு, நான் பேசுகிறேன் உங்கள் அப்பா கிட்ட. பண்ணு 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 பண்ணு. நகத்தை கடிச்சு நடு வீட்டில் துப்புறா, தத்துரும் தத்துரும். ஆமா ஆமா, நாய் வளர்க்கலாமா? நாய் வளர்க்கணுமா? உன்னை வளர்த்து சோறு போடுறதே பெரிய விஷயத்துல இவன் நாய் வளர்க்கணுமா? நாய். அப்படி அந்த ஃபோன்ல என்ன தான் இருக்கும்? எனி டைம் அந்த ஃபோனையே வச்சு நோண்டு நோண்டு நோண்டி நோண்டிக்கிட்டு இருக்கி. ஒரு நாள் நான் இருக்க மாட்டேன், அன்னைக்குதான் என் அருமை உனக்கு புரியும். ஒரு வேலை சொன்னா செய்தியாடி எங்கண்ணா? ஆ, அம்மா தானேன்னு ஒரு வேலை செய். இன்னைக்கு அம்மாக்கு பிறந்த நாள், ஒரு விஷ் பண்ணியாடி எங்கண்ணா? ம், நானும் காலைல இருந்து உட்காந்துட்டு இருக்கேன். உனக்கு தான் நான் ஸ்டேட்டஸ் வச்சிருந்தேன், நீ பார்க்கலையா? ஏ, அம்மாக்கு இந்த ஃபோனில் ஏதோ ஸ்டேட்டஸ் வைக்கணுமா, நம்ம என்ன பண்ணுறோம்னு தெரியுமாமே, அது கொஞ்சம் வச்சு குட்ரி, எப்படி வைக்கணும்னு. உங்கள் சித்திலாம் வைக்கிறா, அம்மாக்கு கொஞ்சம் சொல்லி குட்ரி ப்ளீஸ்.